ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி. இது என்ன? அணைத்து கொள்ள அழைத்தல் அச்சோ பருவம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ அச்சோ ஆயர் பெருமானே அச்சோ அச்சோ. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ அச்சோ ஆயர் பெருமானே அச்சோ அச்சோ. இதான் உங்களுக்கு பதில் தான் சொல்லணுமா? எல்லாம் வெளிப்படையாக இருக்கு பாருங்க. பஞ்சவர் தூதனாய் பாண்டவர்களுக்கு தூதனாய் சென்று பாரதம் கை செய்து பாரத போரை உண்டாக்கினவனே அவன் தான். பாரத போரை உண்டாக்கி அதில் வெற்றி உணர்ந்து பாண்டவர்களுக்கு வெற்றியை கொடுத்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு. நஞ்சுமிழ் நாகம், நஞ்சுமிழ் நாகம்னா காளியன் இருந்த அந்த பெரிய பொய்கையில் புகுந்து அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு, அஞ்ச அப்படின்னா பார்த்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் பயப்படும்படியாக என்ன ஆகுமோ கண்ணனுக்குன்னு நம் பயப்படும்படியாக மற்றவெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அப்படி பயந்து கொண்டிருக்க இவன் பணத்தின் மேல் அந்த காளியனுடைய படத்தின் மேலே பாய்ந்திட்டு அருள் செய்த. என்ன அருள் செய்தான் கண்ணன்? காளியனை காளியன் வந்து காளியன் மேலே நர்த்தனம் ஆடணுன்னே காளியன் ரொம்ப நோவுப்பட்டான். அவன் சொன்னால், கண்ணா என்னை மன்னிச்சு, நான் இனிமேல் இந்த பொய்கைக்கு ஒரு தீங்கும் செய்ய மாட்டேன், இங்கே வருபவர்களுக்கு ஒரு தீங்கும் நேராது அப்படின்னு சொன்னோடனே அவனை அவனை உயிரோடு விட்டு விட்ட அந்த அருள் செய்த. அதான் தான் அருள் செய்த. புரிஞ்சுட்டால? ஏன் அருள் செய்த, ஏன் அஞ்ச, ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அஞ்ச பணத்தின் மேல் பார்த்தவர்கள் பயப்படும்படியாக பணத்தின் மேல் பாய்ந்துட்டு அருள் செய்த காளியனை உயிரோடு விட்டான். ஏன்னா அவன் செய்ய மாட்டேன்னு ஒத்துண்டான். அதுக்கப்புறம் அஞ்சன வண்ணனே அச்சோ அச்சோ மை போன்ற நிறத்தானே அச்சோ அச்சோ ஆயர் பெருமானே அச்சோ அச்சோ. ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம் நினைக்கிறேன். பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ அச்சோ ஆயர் பெருமானே அச்சோ அச்சோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.